உதயம் செல்வம் மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா.
ஒழுங்கா உட்காரு, இடிக்குது எனக்கு. ஃபுல்லா உட்காரு கீழே.
நல்ல தடவுறாங்களே, ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டீங்களே. இந்த புடிச்சு பாரு, கொம்பன் சூராப்பா. டாக்டர் எம் எஸ் ராஜா வன்னியன் விடுதி எம் எஸ் ராஜா வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. இவ்வளவு நேரம் சொல்லி ஒரு மாடு இப்பதான் வெளியில வந்திருக்கு. அதே நம்மால் ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் பிரதர். மாடு வெட்டி ஐயோ அப்பா கர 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 கரன்னு சுத்துது. ஒரு ஆள் தான் தூக்கி போட்டு பதி ஆடியோஸ் காளி மாடு வன்னியன் விடுதி பொண்ணையாக்கு வந்த மாடு. ஐயா ஐயா இந்த கண்ணுக்குட்டி போட்டு இந்த அமுக்கு அமுக்குறாங்களே போச்சே. தாயிட்ட குடிச்ச பாலெல்லாம் அந்த போல விட்டுங்கடா விட்டுங்கடா ஐயா அப்பா. மாடு வெட்டி பச்சி படி மாறாப்பா. அன்பான அந்த மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. ஆம்ஸ் குரூப் மேக்கர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடு சூப்பர் மாடு. ஒரு நிமிஷம் முடிய விட்டு வரலாம்.
பாரதி பாரதி காந்தி நகர் பாரதி இரண்டாம் இடம். அபினேஷ் என்ற பாரதி.
வன்னியன் விடுதி ராஜபிரியனுக்கு வந்த மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு திருச்சி புகழ்பெற்ற கொங்கு நாச்சியம்மன் சாய மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புக்கு அமைங்கம்மாள் வன்னியன் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. அந்த ஐயாவுக்கு கொடுங்கண்ணே, பாவம் அவர் கொடுக்கலண்ணே. அண்ணே அவர் கொடுக்கல, கொடுங்க. பார்த்து பார்த்து ஐயா பார்த்து. ஐயோ ஐயோ. பரணி கார்த்திகேயன் சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.